Welcome to Tamil G K Academy. தினசரி நடப்பு நிகழ்வுகள். தேசிய உறுப்பு தான விருது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தெலுங்கானா மாநிலம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தேசிய உறுப்பு தான விருதை பெற்றுள்ளது. இது உறுப்பு தானத்தில் சிறந்து விளங்குவதை அங்கீகரிக்கிறது. பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு நான்கு புள்ளி எட்டு எட்டு உறுப்பு தானங்கள் என்ற விகிதத்தை இந்த மாநிலம் அடைந்துள்ளது. இது தேசிய சராசரியான பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு தானம் என்பதை கணிசமாக தாண்டியுள்ளது. பிற விருது: உறுப்பு தானம் மற்றும் மாற்று அறுவை சிகிச்சையில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. சிறந்த யூனியன் பிரதேசம் புதுச்சேரி. சிறந்த வடகிழக்கு மாநிலம் மணிப்பூர். உறுப்பு தானத்தில் வளர்ந்து வரும் மாநிலங்கள் ஒடிசா, பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான்.